காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய்ராம், குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற புதிய வரலாறு டிவி மற்றும் Astro sai selvam YouTube நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் கணவனுக்கு நலி, அதாவது கணவனுக்கு ஆயுள் கம்மி என்று கூறப்பட்டு வரும் புரட்டு செய்தியை மறுக்கவே தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டு வர்றேன். ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையில் பதில் இல்லை. எந்த கிரகம் எங்கு இருக்கிறது, எந்த கிரகத்தை பார்க்கிறது, எந்த கிரகம் பார்க்கப்படுகிறது, எந்த கிரகத்தால் பார்க்கப்படுகிறது, அந்த கிரகத்துடைய நிலை என்ன, அம்சத்தில் என்ன நிலை என்றெல்லாம் தெரிஞ்சு அந்த தசை வந்தால்தான் அந்த தோஷமோ யோகமோ நமக்கு அது வந்து பாதிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாமல் இந்த மாதிரி செய்திகள் சொல்வது ஜோதிடத்தை மக்கள் நம்ப முடியாமல் போவதற்காகத்தான் இது பலராலும் சொல்லப்படுகிறது. என்ன செய்வது, நமக்கு தெரிந்ததை யூடியூப் வழியாக மக்களுக்கு நான் சொல்ல நினைக்கிறேன். தொடர்ச்சியாக லக்கணங்கள் எல்லா லக்கணங்களும் சொல்லிட்டேன். மீன லக்கணத்துக்கு பார்ப்போம். மீன லக்கண பெண்ணிற்கு 12 இடத்துலையுமே சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் கண்டிப்பான முறையிலே கணவனது ஆயுளுக்கு பங்கம் இல்லை என்பதை நிரூபிக்கத்தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். மீன லக்கணம் குரு பகவானுடைய இல்லம், அதாவது நல்ல ஒழுக்கம், நல்ல சிந்தனை, நல்ல குணங்கள் ஏற்படக்கூடிய மீன லக்கணத்துக்கு சூரியன் செவ்வாய் லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன்? லக்கணத்தில் இருந்தால் அதிகாரமாக இருப்பார். சூரியனும் செவ்வாயும் குரு வீடாக இருக்கிறதுனால தேவைக்கு அதிகாரமாக இருப்பார். சனி பார்த்தால் கொஞ்சம் பலன் குறையும், குரு பார்த்தால் மேன்மை. இப்போ லக்கணத்தில் 6 கூடையவர் சூரியன், 9 கூடையவர் செவ்வாய். தந்தையார் பிடிக்கும், பிடிக்காமலும் போகும். நல்லா கவனிங்க, நார்மலாக இருப்பாங்க. அப்போ 6ஆம் அதிபதிங்கிற அமைப்பில் அங்கே லக்கணத்தில் இருக்கும் பொழுது அதே நேரத்தில் நல்ல அமைப்பு பார்த்துட்டா இந்த பெண்ணுமே நல்ல வேலையில் இருக்கும், அரசு வேலையில் இருக்கலாம், தந்தையார் இருப்பார். 2ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய். சூரியன் இங்கே உச்சம், பேச்சு கடினமான முறையில் இருக்கும், அதிகாரமாக தான் கண்டிப்பாக இருக்கும். குரு பார்த்தால் அளவுக்கு அதிகமாக, அளவுக்கு அதாவது செல்லும் இடம், அதாவது சூரியன் செவ்வாய் 2ஆம் இடத்தில் குரு பார்வை வாங்கினால் அளவோடு இருக்கும் அதிகாரம், தேவையான அதிகாரம் இருக்கும். சனி பார்த்தால் வெட்டி அதிகாரம் இருக்கும். 3ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், சகோதரரே நல்ல ஆளுமையுடன் இருப்பார், போகத்தில் வீரியம் அதிகமாக இருக்கும், நல்ல அமைப்பு தான், முயற்சிகள் நன்றாக அமையும். பாக்கியாதிபதி 3ல் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ சகோதரரால் லாபம்னு வரும். 4ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், தாய் அதிகாரமாக இருப்பார். அந்த புதனுடைய நிலையை வைத்து சொல்லணும். தாயார் குரு போன்ற கிரகத்தால் சந்திரன் பார்க்கப்பட்டால், சந்திரனை குரு பார்த்தாலும் புதனை குரு பார்த்து விட்டாலும் 4ஆம் அதிபதி தாயார் நல்ல அரசு வேலையில் இருப்பார், கரெக்டாக இருக்கும் பலன். 5ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், ஆண் வாரிசுக்கு தடை இருந்தாலும் 9 கூடியவர் 5ல் இருக்கார். தந்தையார்னால இந்த பெண்ணுக்கு நல்ல அனுகூலம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி பார்த்தால் போச்சு, குரு பார்த்தால் நன்மை. 6ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், 6ஆம் இடம் எதிரி ஸ்தானம், அங்கே சூரியனும் 9 கூடிய செவ்வாயும் இருக்காங்க. குரு பார்த்தால் நன்மை, குரு பார்த்தால் நல்ல வேலையில் இருப்பார் தந்தையார். சனி பார்த்தால் உறவுகள் சீராக இருக்கும். இதெல்லாம் எல்லோ மற்ற கிரகங்களெல்லாம் வச்சு தான் பலன் சொல்லணும். இருந்தாலும் இது வந்து கண்டிப்பாக ஓரளவு சொல்லலாம். 7ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், கணவன் கண்டிப்பான அதிகாரம் உள்ளவராக இருப்பார். அரசு வேலையில் இருக்கலாம், செவ்வாயின் துறையில் இருக்கலாம். குரு பார்த்தால், சனி பார்த்தால் கெடுதல். 8ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், 6 கூடிய கிரகம் 8 இருக்கக்கூடாது. 6 சூரியன், அப்பாவிற்கு நலிவான அமைப்பு. ஆனாலும் அங்கே சூரியன் நீசம். ஆனாலும் குரு பார்த்துட்டால் பலன் மாறும். சனி பார்த்தால் கெடுதல். 10ஆம் இடத்தில் சூரியன், 10ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், அங்கே வந்து 9ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், அதை தான் இப்போ சொன்னேன். 10ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய், 10ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு அது வந்து திக்பல அமைப்புங்க. உச்சி பொழுதில் பிறக்கிறது. தந்தையாருக்கும் நலவும், இந்த ஜாதகியுமே அரசு வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். திக்பலத்தில் பாவக்கிரகங்கள் நல்ல வலிமை பெறும். அந்த இடம் கெட்டுப்போனால் கூட நல்ல ஓரளவு வலிமை பெறும். 10ஆம் இடம். 11ஆம் இடம் இளைய சகோதரத்தால் நன்மை. 11ல் எல்லா கிரகமும் இருக்கலாங்க. அது லாபம் தான். ஜாதகிக்கும் லாபம், சகோதரருக்கு லாபம், சகோதரரால் லாபம், தந்தையார் லாபம், இப்படிலாம் வரும். நல்ல அமைப்புங்க. குரு பார்த்தால் மிக மேன்மை. 12வது வெளிநாடுக்கு வெளியே அமைப்புக்கு போகக்கூடியது. அந்த 12ஆம் இடம் இருட்டி சனி போன்ற கிரகங்கள் பார்த்தால் வெளிநாடு போக முடியாது. வெளிநாட்டில் போய் அவஸ்தை பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கும். 12னாவே ஆகாதுங்க, மறைவு ஸ்தானம் தானே. ஆனால் வெளிச்சப்பட்டால் வெளிநாடு வெளிமாநிலம். செவ்வாய் யார்? தந்தையார். சூரியன் இங்கே யார்? தந்தையார். பிதுர்காரகன். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இவ்வளோதான். அப்போ எந்த வகையிலையும் எந்த லக்கணத்துக்கும் எந்த இடத்தையும் சூரியன் செவ்வாய் இருந்தால் அது கலஸ்தர தோஷமே இல்லை. இப்படி தாங்க பொருத்தம் பார்த்து நம்ம ரொம்ப ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு, கட்டண முறை தான், அர்ப்பணிப்பு உணர்வோடு மிக தெளிவாக பார்த்து சொன்னாலும் மேலோட்டமாக இது சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்குங்க, இதை சேர்க்கக்கூடாதுன்னு அனுப்பிவிடும் போது அது கொடுமையிலும் கொடுமையாக இருக்குது. இதெல்லாம் தெளிவுபடுத்தத்தான் நான் இதை சொல்லியிருக்கேன். எந்த லக்கணத்துக்கும் அப்படி நினைக்காதீங்க. பொதுவாகவே கணவனது ஆயுள் கம்மி தான்ங்கிறத ஒரு ஜாதகத்தில் எப்படி பார்க்குறது கரெக்டாக சொல்லிடுறேன். பெண்ணுடைய லக்கணம் எதுலாலும் இருக்கட்டும், 7ஆம் அதிபதி கெட்டு போகணும், சுக்கிரனும் கெட்டு போகணும். 7ஆம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருக்கணும், பாவக்கிரகம் பார்க்கணும். ராசிக்கு 7ஆம் இடம் கெட்டு போகணும். குடும்பஸ்தானமும் கெட்டு இருக்கிற நேரத்தில் திருமணம் ஆகும், குழந்தையெல்லாம் பிறக்கும். கணவனது ஆயுள் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பது உண்மை. ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் இப்படிங்கிறது வந்து உண்மையே இல்லைங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்திக்கிறீங்க. இந்த யூடியூப்பை புதிய வரலாறு அஸ்ட்ரோ சாய் செல்வம் யூடியூப்பை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் மனசில் என்ன கேள்வி இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதை நான் டச் பண்ணுவேன். அதுக்கு பதில் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ச்சியாக பாருங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலன்கள் வேண்டும்னா கட்டண முறையில் மட்டும் திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு மிக தெளிவாக உங்களுக்கு பலன்களை கூறுகிறேன். நாளை இத்துடன் இதை முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு நுட்பமான பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிஷ ஆச்சாரியா ஜோதிட பானு மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.